அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் பத்தாம் தேதி முதல் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு மிதுன ராசியில் மிருகசிரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் அசுரகுரு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். தேவகுரு குரு பகவானும் அசுரகுரு சுக்கிர பகவானுக்கும் கிரக யுத்தம் ஆடி மாதம் பதினாறு முதல் இருபத்தி ஏழு வரை. மிதுன ராசி அதிபதி புதன் ஆடி மாதம் பதினெட்டு வரை ஆட்சியோடு சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டம் வந்து ஒரு சிறப்பான காலகட்டம். கிரக யுத்தத்தில் நடப்பது என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். ரிஷப ராசி அன்பர்கள் இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. எதிர்வரக்கூடிய இந்த இருபத்தி ஆறு நாட்களுக்கு குழந்தை பிறக்கும் தம்பதியர்களுக்கு யோகம் என்று சொல்லலாம். குழந்தை வந்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீன லக்கணத்தில் பிறக்கும் குழந்தைக்கு பேரதிர்ஷ்டம் உண்டாகும். தாத்தாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்பாவுடைய அன்பு அரவணைப்பு அந்த குழந்தைக்கு மிகுதியாக கிடைக்கும். பொதுவாக வந்து சுக்கிர பகவான் திருவாதிரை நட்சத்திரம் முதல் பூர நட்சத்திரம் வரை சுக்கிர பகவான் செல்லும்போது சுக்கிர பகவானுடைய காரகத்துவங்கள் அவயோகமாக வேலை செய்யும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து திருவாதிரை நட்சத்திரம் முதல் பூர நட்சத்திரம் வரை, அதாவது மிதுனம், கடகம், சிம்மராசியில் சுக்கிர பகவான் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து சிறப்பானதாக இருக்காது. வேலை, தொழில், உத்தியோகம், பொருளாதார நிலையும் சிறப்பானதாக இருக்காது. மிதுனம், கடகம், சிம்மராசியில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு சுக்கிர பகவான் வந்து அவயோகத்தை செய்து விடுகிறார். கோச்சாரத்தில் மிதுனம், கடகம், சிம்மத்தில் சுக்கிரன் வரும்போது மழை நன்கு பொழியும். மேட்டுக்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. மேட்டுக்காடு வெள்ளாமை செய்யணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ வந்து மழை பொழியும், விதை விதைக்கலாம், பயிர் செழித்து வளரும், நல்ல மகசூல் அறுவடை செய்யலாம்.
தங்கம் வெள்ளி நகைகள் மக்கள் வந்து அதிகம் வாங்குவார்கள். தேவகுருவும் அசுரகுருவும் ஒரு நட்சத்திர பாதத்தில் செல்லும்போது கிரக யுத்தம், மதம் சார்ந்து ஒரு சில சர்ச்சைகள் வரலாம். பள்ளி கல்லூரிகள் சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். கோவில் வழிபாடுகள் சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் மக்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். கடந்த இருபத்தி எட்டு நாட்களாக ரிஷபத்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து இருபத்தி ஆறு நாட்கள் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குடும்பஸ்தானாதிபதி புதன் வந்து ஆடி மாதம் பதினெட்டு வரை இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீட்டிலே ஆறு எட்டாம் அதிபதி கூட்டணி. கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் இரண்டாவது வீட்டிற்கு வரும்போது தாராளமான பணப்புழக்கம் உண்டாகும். கையில் செலவுக்கு இல்லங்காமல் பணம் புரளும். வேலை தொழில் உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக பண வரத்து உண்டாகும். குடும்ப மகிழ்ச்சி உண்டு. இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உண்டு. வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு புதிய பதவி இந்த கால நேரத்தில் வரும். அது வந்து தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையிலேயா இருந்தாலும் சரி, அரசியல் கட்சி பதவி வைக்கக்கூடியவர்களுக்கு புதிய பதவி புதிய பொறுப்பு உண்டு. இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் செல்லும்போது திருமணம் செய்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சமூகத்தில் ஊரில் வந்து பெரிய மனிதர்கள், அரசியல் கட்சி தொடர்புடையவர்கள், பணக்காரர்களுடைய முதலாளிகளுடைய நட்பு கிடைக்கும், அறிமுகம் கிடைக்கும். ரிஷப ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் செல்லும்போது எதிர்வரக்கூடிய இருபத்தி ஆறு நாட்கள் நீங்கள் வந்து தொழிலுக்காக புதிய வண்டி வாகனங்கள், கனரா வாகனங்கள் வாங்கி விடலாம். விவசாயிகள் வந்து ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை போடுவதற்கு நல்ல யோகம். ரிஷபராசிக்கு ஆறாம் அதிபதி இரண்டாவது வீட்டில் செல்லும்போது நீங்கள் வந்து தொழிலுக்காக பேங்கில் வந்து கடன் கேட்டாலும் தாராளமாக கடன் கிடைக்கும். கடன் வாங்கி நீங்கள் தொழிலை வந்து தொடங்கினாலும் உடனே வந்து கடனை அடைத்து விடலாம். தங்கம் வெள்ளி நகைகள் வாங்கலாம். புதிய துணி ஆடை எடுக்கலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஒரு சிலர் வந்து வீட்டு மனையோ விவசாய நிலங்களோ வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தில் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். முன்னோர்கள் தாத்தா சம்பாதித்த சொத்து பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ரிஷப ராசி அதிபதி இரண்டாவது வீட்டிலே செல்லும்போது உங்களுக்கு வந்து பண வரவு நன்றாக இருக்கும். அனைத்து தொழில் வேலை உத்தியோகமும் சிறப்பாக பண வரத்தை பெற்றுத்தரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஊர் உறவுக்காரர்களிடம் நல்லா சந்தோஷமாக பேசி நட்பு வளர்த்து கொள்வீர்கள். ரிஷபராசிக்கு ஆறு எட்டாம் அதிபதி இரண்டாவது வீட்டில் கூட்டு சேரும்போது கிரக யுத்தம் நடைபெறுகிறது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வலி, கண் வலி, கண் சார்ந்த பிரச்சனைகளும் எதிர்வரக்கூடிய அந்த இருபத்தி ஆறு நாட்கள் ஏற்படலாம். உடனே வந்து மருத்துவம் பார்த்து கொள்ளுங்கள். சளி, இருமல், நாக்கு, தொண்டை சார்ந்த பிரச்சனைகளும் இந்த இருபத்தி ஆறு நாட்களில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பல நன்மைகள், ஒரு சில தீமைகளும் உண்டு. கோச்சாரத்தில் இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் வருவது நேர காலம் சூப்பர் தான். இருந்தாலும் ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதி இரண்டாவது வீட்டிலே ராகு நட்சத்திரத்திலே செல்கிறார். சத்ருஸ்தானாதிபதியாக சுக்கிரன் வருகிறார். இந்த சுக்கிரனும் குருவும் கிரக யுத்தத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே செல்லும்போது சிலர் வந்து இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்கள் வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி, வெளியூர் செல்கிற மாதிரி வேலை தேடிங்கன்னா உடனே கிடைக்கும். சிலர் வந்து வேலையில் இருப்பவர்கள் இடம் மாற்றம் ஏற்பட்டு இருப்பிடத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். பல நன்மைகள் உண்டு, சில தீமைகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேர காலம் சூப்பராகவே இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.